ப்ரோ கபடி சீசன் 12க்காக புனேரி பல்டன் டீம் இப்போ ரெண்டு என்ஒய்பி பிளேயர்ஸை அஃபிஷியலாகவே சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ யார் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் ரொம்ப முக்கியமாக ப்ரோ கபடி சீசன் 12க்காக சைன் பண்ணி எடுக்கப்பட்ட முதல் பிளேயர்ஸ் இவங்க தான். வர்ற ஜனவரி 28ஆம் தேதி நேஷனல் கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த நேஷனல் கேம்ஸில் நம்ம தமிழ்நாடு டீம் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு டீமால் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போவே ப்ரோ கபடி சீசன் 12 பிளேயர் சைனிங் பற்றின அப்டேட்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரெகுலராக ஒவ்வொரு டீம் கிட்ட இருந்தும் வரும். அண்ட் கோச்சஸ் பற்றின அப்டேட்டுமே ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ஆல் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஸோ ஓகே, புனேரி பல்டன் டீம் சைன் பண்ணி எடுத்த அந்த ரெண்டு என்ஒய்பி பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சஞ்சய் அண்ட் ராகேஷ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளேயர்ஸை தான் இப்போ என்ஒய்பி சைனிங் மூலமாக எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே கார்னர் பிளேயர்ஸ் தான். ஒருத்தர் ரைட் கார்னர் பிளேயர், ஒருத்தர் லெஃப்ட் கார்னர் பிளேயர். ஸோ ரெண்டு கார்னர்ஸையுமே புனேரி பல்டன் டீம் இப்போவே பக்காவாக தூக்கிட்டாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அந்த என்ஒய்பி சைனிங்கை ரொம்பவே குயிக்காக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ்னா அந்த பிளேயர்ஸை பற்றி இந்த டீமுக்கும் நல்லாவே தெரியும். அண்ட் அந்த பிளேயர்ஸுமே அந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே ரொம்ப சீக்கிரமாக இந்த டீமுக்காக அவங்களோட ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அண்ட் டீமுமே அவங்கள நல்லாவே க்ரூம் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு பெஸ்ட்டான பிளேயராக மாற்றிடுவாங்க அந்த கேப்பில். ஆனால் அதே மாதிரி ப்ரோ கபடியில் மட்டும் அவங்க ப்ளே பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடியும் நிறையவே மேட்சஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அங்கேயும் அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, அவங்கள எப்படி எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி புனேரி பல்டன் டீம் அவங்கள வாட்ச் பண்ணி நல்லாவே க்ரூம் பண்ணி டெவலப் பண்ணுவாங்க. ஸோ இதனால தான் மற்ற டீம்ஸோட யங்ஸ்டர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப புனேரி பல்டன் டீம் கிட்டேருந்து நிறையவே நல்ல நல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்களோட ஃபார்முலாவை தான் கிட்டத்தட்ட மற்ற டீம்ஸும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. டோட்டலாக யங்ஸ்டர்ஸ் பக்கம் போகிறது அண்ட் அதே மாதிரி ரொம்ப முன்னாடியே கோச் அனௌன்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நிறையவே டீம்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ், ஜெய்ப்பூர் பிங்க் மாதிரியான டீம்லாம் இப்போவே அவங்களோட கோச் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட பிளேயர்ஸ் ஸ்கவுட்டிங்குமே அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் டீமும் இப்போ தமிழ்நாடு டொமஸ்டிக் பக்கம்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இவங்க கிட்ட இருந்தும் அந்த என்ஒய்பி சைனிங் பற்றின அப்டேட்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இது கண்டிப்பாக அந்த டீமுக்குமே ரொம்ப நல்லது. அண்ட் அதே மாதிரி இது பிளேயர்ஸுக்குமே ரொம்ப நல்லது. ஏன்னா டீம்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போத்துலேருந்து ப்ரோ கபடி ஸ்டார்ட் ஆகிற வரைக்குமே அந்த ஸ்கவுட்டிங்கில் ஈடுபட்டுட்டு தான் இருப்பாங்க. ஸோ எங்கே யார் நல்லா ப்ளே பண்ணாலும் எப்படியாவது பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதனால் டேலண்ட் இருக்கிற பிளேயர்ஸுக்கு கண்டிப்பாக அங்கே வாய்ப்பு கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி அவங்களும் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் ரொம்ப சீக்கிரமாகவே எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 6 மாதம் கிட்ட ஒரு டைமாவது கிடைக்கும் கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு. ஸோ இன்னமும் அவங்களோட பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் அந்த டீமுக்கு கொடுக்க முடியும். ஸோ ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட், இந்த நேஷனல் கேம்ஸில் நம்ம தமிழ்நாடு டீம் ப்ளே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன காரணம்னா லாஸ்ட்டாக நடந்த அந்த நேஷனல் கேம்ஸில் நம்ம தமிழ்நாடு டீம் டாப் 8க்குள்ளே கூட போகலை. அதாவது ப்ரீ குவார்ட்டர் ஃபைனல்லேயே நம்ம தமிழ்நாடு டீம் ஹரியானா கிட்ட உத வாங்கிட்டு வெளியே போயாச்சு.
ஸோ இந்த சீசனில் இந்த குவார்ட்டர் ஃபைனலில் போன டீம் அண்ட் செமிஃபைனலில் போன டீம்ஸை மட்டும்தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ டாப் 8 டீம்ஸை மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணி இந்த டைம் ப்ளே பண்ண வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அப்போ இதுக்கப்புறம் எப்போ தான் நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸை பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இதை விட இன்னமும் ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட் இருக்குது. ஸோ இந்த நேஷ்னல் கேம்ஸ் அப்படிங்கிறது கபடிக்காக மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற முக்கால்வாசி ஸ்போர்ட்ஸை இதில் நடத்துவாங்க. ஸோ அதில் ஒரு சின்ன கேமாக இருக்கிறது தான் கபடி. பட் கபடிக்காகவே ஒரு டோர்னமெண்ட் இருக்குது, சீனியர் நேஷ்னல். ஸோ இந்த சீனியர் நேஷ்னல் எப்போ நடக்க போகுதுன்னா, பிப்ரவரி 20ஆம் தேதி இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் நடக்கும். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் தான் நம்ம தமிழ்நாடு டீம் ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் இதற்காக தான் இந்த சீனியர் ஸ்டேட் கபடி சாம்பியன்ஷிப்புமே நடந்தது. ஸோ அதிலிருந்து நல்லா ப்ளே பண்ண பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி இந்த சீனியர் நேஷனலில் ப்ளே பண்ண வைப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த நேஷ்னல் கேம்ஸ்லேயும் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் அதுக்கு நம்ம போன வருஷம் நல்லா ப்ளே பண்ணியிருக்கணும். அதுக்கு போன வருஷம் நம்ம ஒழுங்காக ப்ளே பண்ணலை. ஈவன் சீனியர் நேஷ்னல்லையுமே தமிழ்நாடு டீமோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ ரீசன்ட் டைமில் கம்மியாயிட்டே தான் வருது. கபடியே நம்ம தமிழ்நாட்டில் தான் உருவானது. பட் இப்போ தமிழ்நாடு டீம் டாப் 10க்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேஷ்னல் கேம்ஸ்லலாம் டாப் 8க்குள்ளே கூட அவங்களால குவாலிஃபை ஆக முடியல. ஸோ இப்படி தான் நம்ம டீமோட நிலமை இருக்குது. ஸோ பார்க்கலாம் இந்த நிலமையை மாற்றுறதுக்கு யாராவது புதுசாக பிறந்து வராங்களான்னு.